மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
தீவிரவாத முகாம்களை அழிப்பதற்கான முயற்சி என்று மட்டும்தான் வந்து இந்திய ராணுவம் சொன்னது.
ம்.
கிரிக்கெட் போட்டி நடக்கல, யார் ஜெயிக்க போறாங்க, இந்தியா மேல வந்து பாகிஸ்தான் குண்டு போடுதா, பாகிஸ்தான் மேல இந்தியா குண்டு போடுதானா, இது மனித உயிர்களுக்கான பேரழிவு.
ம்.
இது kashmir பிரச்சனையை ஒன்றிய அரசாங்கம் கையாண்ட முறை வந்து தவறானது என்பதுதான் வந்து பகல்காம் தாக்குதலுக்கான ஒரு பெரிய ஒரு மோசமான செய்தியாக இருக்கிறது.
ம்.
கருப்பு பணம் ஒளிந்து விட்டதா, தீவிரவாதம் ஒளிந்து விட்டதா என்று கேட்டால் இவர்களுக்கு வந்து தேர்தல் நிதி தான் உயர்ந்து விட்டது. பகல்காமுடைய அந்த தாக்குதல் நடக்கிற ஒரு வாரத்திற்கு முன்பு அவர்கள் ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள். அந்த தீவிரவாதிகள் வந்து அந்த இடத்துல ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள். இதை செய்தவர்கள் வந்து தலைமறைவாகி இருப்பார்களா, இல்ல அவர்கள் இவர்கள் குறிப்பிடுகிற பயங்கரவாத முகாம்ல வந்து குண்டு போடட்டும், நம்ம இங்கே இருப்போம்னு காத்திருப்பார்களான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. எல்லா பிரபலங்களும் இந்த போருக்கு ஆதரவான ஒரு மனநிலையை உருவாக்குவதற்காக ரஜினிகாந்த்ல தொடங்கி ரகுமான் வரைக்கும் எல்லாருமே ட்வீட் பண்ணுங்கன்னு ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பாக நிர்பந்தம் கொடுத்ததாக ஒரு தகவல் இருக்கிறது.
ம். அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய அரசு பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகள் மேலதான் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. ஆனா அது வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இது கோழை, பாகிஸ்தான் ஆஹ் பிரதமர் சொல்லியிருக்காரு, இது கோழைத்தனமான இந்தியாவின் தாக்குதல், எங்க பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க, ஆஹ் நிறைய பேர் எண்பது பேர் மட்டும் எண்பது பேர் வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பலர் உயிரிழந்திருக்காங்க, ஆஹ் இவங்க வந்து தீவிரவாத அமைப்புகளுடைய அந்த அமைவிடம் அப்படின்னு சொல்றதெல்லாம் நாடகம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதை தாண்டி அந்த தீவிரவாதி மசூத் அசார் அவரும் கொல்லப்பட்டார்னு ஃபர்ஸ்ட் செய்தி வெளியானது. அதுக்கு பிறகு அவரே வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாரு. ஆஹ் இது அவங்க ஒண்ணு சொல்றாங்க, இந்திய அரசு ஒண்ணு சொல்லுது. இந்திய அரசு விளக்கம் அளிச்சிருக்கு, ஆனா விளக்கம் அளிச்சிருக்கு, ஆதாரங்களை காட்டியிருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு குறிப்பா இந்தியாவினுடைய இந்தியா அனுப்பிய ஐந்து ட்ரோன்களுக்கு மேல நாங்க சுட்டு வீழ்த்திருக்கோம் அப்படின்லாம் சொன்ன எதுங்களுக்குமே ஆதாரம் இல்லை. இதை எப்படி நம்ம அணுகிறது இந்த செய்தியை?
போர் என்று ஒன்று வருகிற போது அது இரண்டு நாடுகளையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்தியா வந்து இதை போர் என்று சொல்லவில்லை. இந்தியாவினுடைய இராணுவம் வந்து இதை போர் என்று சொல்லவில்லை.
ஆமா.
தீவிரவாத முகாம்களை அழிப்பதற்கான முயற்சி என்று மட்டும்தான் வந்து இந்திய இராணுவம் சொன்னது.
ம்.
ஆனால் இந்திய இராணுவம் குறிப்பிட்டபடி அந்த பயங்கரவாத முகாம் எங்கு இருக்கிறதோ அங்கு மட்டும்தான் வந்து தாக்குதல் நடக்கிறதா என்று கேட்டால், அப்படித்தான் அவர்கள் சொல்லிக் கொண்டாலும் அந்த சம்பந்தப்பட்டவர்கள் யாருமே அங்கு இல்லை, தப்பிச்சு போயிட்டாங்கிற மாதிரி தகவலும் வருகிறது.
ம். ம்.
அதுல தான் நீங்க குறிப்பிட்ட இந்த மசூத் அசாருங்கிறவர் வந்து பிடிபடவில்லை, அவர் வந்து குண்டுல வந்து பாதிக்கப்படலை, கொலை செய்யப்படலை, அவருடைய உறவினர்கள் குடும்பத்தினர்கள் தான் அதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது.
ம். ம். அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க. ம். ம். ம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா சர்வதேச ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி வந்து பொதுமக்களினுடைய குடியிருப்பு பகுதியிலையும் அது மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. கட்டடங்கள் வந்து உடைந்தது, நொறுங்கியது, அதில் காயம்பட்டது என்ற அது மாதிரியான தகவல்களும் இருக்கிறது.
ம். ம்.
அப்போ இது வந்து பொதுமக்களின் மீதான போராக மாறிவிடாமல் இந்த தவறுக்கு காரணமான ஆயுத குழுக்களின் மீதான, தீவிரவாத குழுக்களுக்கு மீதான ஒரு கடும் தாக்குதல் என்கிற அளவிலே இது முடிந்து போக வேண்டும் என்பதுதான் இரண்டு தரப்புலையும் இருக்கக்கூடிய.
ம்.
ஏன்னா இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லையில கிழக்கு பஞ்சாப், அந்த மாதிரி ராஜஸ்தானு, kashmir போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லையோர மக்களுடைய மனப்பதட்டம் என்னவாக இருக்கிறது?
ம். ஆமா.
நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான இடத்திலே இருந்து கொண்டு இதை வந்து நம்ம ஒரு தொலைக்காட்சி செய்தியாக பார்க்கிறவர்கள் மனநிலையும் அந்த எல்லையிலே பதட்டமாக இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலையும் ஒரே மனநிலை கிடையாது.
ஆமா. கண்டிப்பா.
இது வந்து ஏதோ கிரிக்கெட் போட்டி நடக்கல, யார் ஜெயிக்க போறாங்க, இந்தியா மேல வந்து பாகிஸ்தான் குண்டு போடுதா, பாகிஸ்தான் மேல இந்தியா குண்டு போடுதான்னா இது மனித உயிர்களுக்கான பேரழிவு.
ம்.
இது அணு ஆயுதங்களை வந்து இரண்டு நாடுகளுமே குவித்து வைத்திருக்கிற போது நம்ம பாகிஸ்தானை விட பல மடங்கு பெரிய நாடு.
ம்.
அப்ப இன்னும் நம்ம வந்து கூடுதலான தாக்குதலை நிகழ்த்த முடியும்னாலும் இதனுடைய பின்விளைவு என்பது ரொம்ப மோசமாக இருக்கும்.
ம்.
ஏற்கனவே இந்தியாவில் எண்பது சதவீத இளைஞர்கள் வேலைவாய்ப்பற்றவர்களாக இருக்கிறாங்க.
ம்.
நாற்பது கோடி இளைஞர்கள் அடுத்து வாழ்க்கையில என்ன, அடுத்த கட்டம் என்ன என்று தெரியாதவர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
அப்ப நம்ம இவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்குவது தான் அதுல ரொம்ப முக்கியமானது. kashmir பிரச்சனையை ஒன்றிய அரசாங்கம் கையாண்ட முறை வந்து தவறானது என்பதுதான் வந்து பகல்காம் தாக்குதலுக்கான ஒரு பெரிய ஒரு மோசமான செய்தியாக இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் அவர்கள், அதாவது அரசு தரப்பு சொன்ன கருத்தின்படி அவர்கள் பாகிஸ்தானிலிருந்து வந்து வருவது உண்மையாக இருந்திருந்தால், அந்த அந்த ஆயுத குழுக்கள் வந்து அந்த தீவிரவாத குழுக்கள் வந்தது உண்மையாக இருந்திருந்தால் இருநூறு கிலோமீட்டர் அவர்கள் உள்ளே பயணித்திருக்க வேண்டும்.
ம்.
அந்த தாக்குதலை நடத்தி விட்டு அவர்கள் திரும்பி சென்றதும் ஒரு அதே மாதிரியான ஒரு இருநூறு கிலோமீட்டருக்கானதாக இருக்கிறது. அப்ப சாதாரண மனிதனாக இருக்கிறவன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் நகர்றதையே இன்றைக்கு கண்காணிப்பு கேமராக்கள் பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிற போது, இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருப்பதாக சொல்லப்படக்கூடிய kashmir, அங்க இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய காவல்துறை வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் கிடையாது, அதுவும் ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு, மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
ம்.
அப்ப இரண்டு இரண்டுக்குமான பொறுப்பு யாருக்கானது அப்படின்னா அரசுக்கானது தான். அப்ப அந்த வந்து இவங்க வந்து பாதுகாக்க தவறிட்டாங்க. அதாவது காஷ்மீரிலே வந்து அமைதி திரும்பி விட்டது, முன்னூத்தி எழுபது சிறப்பதிகாரத்தின் வழியாக நீக்கப்பட்டதன் வழியாக அமைதி திரும்பி விட்டது.
சுற்றுலா.
ஏற்கனவே பணமதிப்பு நீக்கம் செய்யப்பட்ட போதும் தீவிரவாதத்தை ஒழிப்பதற்காக தான் செய்கிறோம், கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக தான் செய்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள்.
ம்.
ஆனால் கருப்பு பணம் ஒளிந்து விட்டதா, தீவிரவாதம் ஒளிந்து விட்டதா என்று கேட்டால் இவர்களுக்கு வந்து தேர்தல் நிதி தான் உயர்ந்து விட்டது. பாஜகவின் தேர்தல் நிதி வந்து ஆயிரக்கணக்கான கோடி, ஐயாயிரம் கோடிக்கு மேல உயர்ந்து விட்டது என்பதுதான் நடைமுறை உண்மை. அப்ப அதெல்லாம் கருப்பு பணத்தில் வராதா என்ற கேள்வியை வந்து பல எதிர்கட்சிக்காரர்கள் விமர்சிக்கிறாங்க. இந்த பகல்காமுடைய அந்த தாக்குதல் நடக்கிற ஒரு வாரத்திற்கு முன்பு அவர்கள் ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள். அந்த தீவிரவாதிகள் வந்து அந்த இடத்துல ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள். இதையெல்லாம் வந்து அதற்கு பின்பு வரக்கூடிய செய்திகள் சொல்லுகிறது.
ம்.
இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வந்து காஷ்மீருக்கு செல்வதாக ஒரு பயண திட்டம் இருந்தது. அது உளவுத்துறையினுடைய தகவலின் காரணமாக, தாக்குதல் நடைபெறலாம் என்கிற தகவலின் காரணமாக தவிர்க்கப்பட்டதாக பிரதமரினுடைய அலுவலக குறிப்பு சார்ந்த ஒரு செய்தியும் சொல்லுகிறது.
ஆமா. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. ம். ம், ம்.
அப்ப பிரதமரை பாதுகாத்து விட்டார்கள் என்பது மகிழ்ச்சி. மக்களை பலி கொடுத்துட்டாங்களே, சாமானிய மக்கள், அவர்கள் போராளி குழுக்கள் கிடையாது.
இல்ல ஆ.
பகல்காமிலே வந்து உயிரை பறி கொடுத்தவர்கள் வந்து போராளிகள் கிடையாது, இராணுவத்தினர் கிடையாது, சாதாரண வேடிக்கை பார்க்கிற மக்கள்.
சாதாரண பொதுமக்கள்.
அதாவது இந்தியாவினுடைய சுவிட்சர்லாந்து என்று பகல்காமை வந்து வர்ணித்தவர்கள், அதை வந்து சுற்றுலா தலமாக நினைத்தவர்கள்.
ம். ஆமா. ம்.
விஜயினுடைய படப்பிடிப்பு கூட சமீப காலங்களிலே அங்கே நடந்தது என்றெல்லாம் கூட தகவல் சொல்லுகிறார்கள்.
ம்.
அப்ப அந்த இடத்திற்கு பாதுகாப்பானது என்று மத்திய அரசாங்கம் கொடுத்த உத்தரவாதத்தை நம்பித்தான் அவர்கள் போகிறார்கள்.
ம்.
அங்கு இவ்வளவு ஒரு பாதுகாப்பு குறைபாடு இருந்ததனுடைய விளைவு இன்றைக்கு வந்து ஒரு நாட்டின் மீதான போர் தொடுப்பதற்கு வழியாகத்தான் இந்த இந்த இதை தீர்த்து கொள்ள முடியும், இந்த பகையை தீர்த்து கொள்ள முடியும் என்பதற்கான ஒரு நடவடிக்கை சார்ந்ததாக அது மாறி இருக்கிறது.
ம். ம்.
அந்த பாதுகாப்பு நடவடிக்கையை நம்ம உறுதி செய்திருந்தால் இந்த போரையே தவிர்த்திருக்கலாம். இந்த போரே வந்து நிகழ்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
கண்டிப்பா. ம், ம்.
இப்ப அங்க என்ன சொல்றாங்கன்னா, வான்வெளி தாக்குதல்ல மிக சரியாக தீவிரவாத முகாமுக்கு மட்டும்தான் வந்து குண்டு போட்டாங்க என்று நம்ம சொல்ல முடியுமா நடைமுறையில என்று ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
ஏன்னா இலங்கையில் நடந்த போரிலெல்லாம் பள்ளிக்கூடங்களின் மீதெல்லாம் குண்டு போட்டதெல்லாம் வந்து திட்டமிட்டு போட்டார்களா அல்லது எதிர்பாராமல் நிகழ்ந்து விட்டதா போர் விமானங்களின் வழியாகங்கிற கேள்வி இருக்கிறது.
ம். இல்ல அங்கிருந்த ஒரு கண்டிப்பா அங்கிருந்த மசூதி தாக்கப்பட்டதுல மசூதியில இருந்த மூன்று வயது பெண் குழந்தையும் உயிரிழந்திருக்கு. ஆஹ் இது வந்து இன்னுமே கொடுக்கக்கூடிய ஆதாரங்கள் அடிப்படை தான் நம்ம கண்டிப்பா அதை வச்சு.
இல்ல, kashmir பகுதியிலையும் பல பேர் இறந்திருக்கிறாங்க போர் விமானங்கள்.
ஆமா, நேற்று மட்டும் பதினஞ்சு பேர் இறந்திருக்காங்க.
ஆமா, அப்ப kashmir பகுதியில இந்தியர்கள் இறந்திருக்கிறாங்க.
ஆமா.
அப்ப வந்து இந்த போன உயிர் வந்து, அதாவது நம்ம எப்படி பேசுவது அப்படின்னுங்கிறத ஒரு ஒரு கேள்வி இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் வந்து பிரிவினையின் போது இரண்டு லட்சம் வந்து இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள், ஒரு லட்சம் இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள் என்றெல்லாம் வரலாற்றுல சொல்வார்கள்.
ம். ம்.
ஆனால் வந்து மனிதநேயம் கொண்டவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு லட்சம் இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள், ஒரு லட்சம் முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லாதீர்கள், மூணு லட்சம் மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள்னு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியா தான் போருக்கு எதிரான கோட்பாடுகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு. பஞ்சசீல கொள்கை என்கிற ஒரு கோட்பாட்டின் வழியாக உலகத்திலே போரே நடந்து நடைபெறக்கூடாது, போரற்ற ஒரு சமூகமாக இது இருக்கணும் என்பதற்காக வேண்டி வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து ஒரு கோட்பாட்டை வகுத்து உலக நாடுகளுக்கு ஒரு முன்னு முன்மாதிரியாக நம்முடைய நாட்டை வழிநடத்தினார்கள்.
ம்.
இது காந்தியினுடைய தேசம். தன்னை ஆக்கிரமித்திருக்கிற நம்ம இந்த நாட்டை வந்து ஆட்சி செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனியினுடைய வெள்ளைக்காரர்களுக்கு கூட, எதிரிகளுக்கு கூட எந்த விதமான துன்பத்தையும் விளைவிக்க கூடாது, நம்முடைய உணர்வுகளை தெரிவிக்க வேண்டும், நம்முடைய கருத்துக்களை தெரிவிக்க, விடுதலை என்பது எங்களுடைய அடிப்படை உரிமை என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்கிற ஒரு கோட்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய ஒரு காந்திய தேசம் இது.
ம். ம்.
அந்த தேசத்துல வந்து ஒரு சாமானிய மக்களினுடைய உயிருக்கு பாதுகாப்பு அளிக்க இந்த அரசாங்கம் தவறிவிட்டது. அதனுடைய எதிர்வினையாக இந்த போர் நடப்பதுல தீவிரவாத முகாம்களை மட்டும் அளித்தார்கள் என்று சொன்னால் இது வரவேற்புக்குரியது.
ம்.
அதை தாண்டி பொதுமக்களுக்கான பாதிப்பு அங்கு நிகழ்ந்திருக்கிறது, சாமானிய மக்களுக்கான பாதிப்பு அங்கு நிகழ்ந்திருக்கிறதுனா பகல்காமிலே பாதிக்கப்பட்டவர்கள் மாதிரி தான் அங்கும் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களும் பொதுமக்கள்.
ம். ம்.
இவர்கள் எப்படி அப்பாவிகளோ அது மாதிரி அங்கேயும் அப்பாவிகள் பாதிக்கப்படுறாங்க. அப்ப அந்த நிலைக்கு வந்து இட்டு செல்வது, இந்த போரை நீட்டிப்பது என்பது ஒரு பெரிய அழிவுக்கான அடையாளமா மாறிடும்.
ஓகே. ஆனா ஓகே. நேற்றைக்கு பாகிஸ்தான் பிரதமர் பேசும்போது ஆஹ் சரியான பதிலடி நாங்க கொடுப்போம், கோழைத்தனமான தாக்குதல் இந்தியா நடத்தியிருக்கு அப்படின்லாம் வந்து குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாரு. ஆனா பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி பேசும்போது வந்து நாங்க வந்து அமைதியை நோக்கி போலான்னு நினைக்கிறோம், ஆஹ் இந்தியா அமைதி காக்குமே ஆனால் பாகிஸ்தானும் அதே அமைதியை காப்போம், பின் பின் பின்னோக்கி நகர்றது நல்லது இந்த விஷயத்துல அப்படிங்கிற மாதிரிதான் ராணுவ தளபதி தெரிவிச்சிருந்தாரு. அதை சொல்லிட்டு மீண்டும் இன்றைக்கு தாக்குதலை பாகிஸ்தானே முன்னெடுப்பது அப்படிங்கிறது ஆஹ்
இல்ல, போர்க்காலங்களிலே வந்து எப்பொழுதுமே என்னன்னா ஒரு ஒரு நாடு சார்ந்த சார்பு செய்திகள் தான் நமக்கு வந்து சொல்லப்படும்.
ஓகே.
இப்ப நம்மளுடைய இந்திய தேசம் வந்து தாக்குதல் நடத்தி அந்த பகுதியிலே ஒரு அழிவு ஏற்பட்டால் அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
அதற்கு நேர்மாறாக இந்திய வீரர்களுக்கான பாதிப்பு வருகிற போது அதை வந்து எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, கலவர காலங்க கலவர காலங்களில், போர்க்காலங்களில் உண்மையான செய்தியை வந்து உணர்ச்சி வசப்பட வைக்கக்கூடிய செய்திகளாக மாறக்கூடாது என்பதற்காக செய்தி நிறுவனங்களே கொஞ்சம் மட்டுப்படுத்தப்படும்.
ம், ம், ம்.
ஆனால் சர்வதேச ஊடகங்கள் சொல்லுகிற செய்தி வந்து அதற்கு நேர்மாறானதாக இருக்கிறது.
ம்.
அதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்கு பாகிஸ்தானுடைய தலைமை அமைச்சராக இருக்கிறவர் வந்து சர்வதேச ஊடகங்கள்லாம் வந்து பாருங்க, அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க, அப்ப நீங்க வந்து பாருங்க, நாங்கள் வெளிப்படையாக பார்வையிடுங்க வாங்கன்னு சொல்றாங்க.
ம். ஆமா, அழைப்பு கொடுத்திருக்காரு. ஆமா. தீவிரவாத அமைப்புகள் தாக்கப்பட்டிருக்கா இல்ல பொதுமக்கள் தாக்கப்பட்டிருக்காங்கன்னா வாங்க.
உலக நாடுகளுமே கூட தீவிரவாதத்துக்கு எதிரான போர், பயங்கரவாதத்துக்கு எதிரான போரை ஆதரித்த போதும் கூட இரண்டு நாட்டிற்கான போரை வந்து ஆதரிப்பது அப்படிங்கிறது சரியானதாக இருக்க முடியாது என்பதை பல கருத்துக்கள் வந்து முன்வைக்கிறாங்க.
ம். ம். ம், ம், ம்.
ட்ரம்ப் போன்றவர்கள் கூட அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. அதனால ஒட்டுமொத்தமாக ஒரு ஆட்சியினுடைய பாதுகாப்பு குறைபாட்டை, தவறை, நிகழ்ந்திருக்கக்கூடாத இந்த விபரீதத்தை சரி கட்டுவதற்கு, இந்தியர்களுடைய கோபத்தை வந்து சரி கட்டுவதற்கு இந்த போர் ஒன்றுதான் இதற்கு ஒரு வழிமுறை என்பது மாதிரியான ஒரு மனப்போக்கை வந்து கையாளுகிறது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுக்களை வந்து எதிர்கட்சியினுடைய வரிசையில் இருக்கிறவர்கள் பல பேர் வந்து பல கருத்துக்களை சொல்றாங்க.
ம். ம்.
அதனால இது வந்து இது நிறுத்தப்பட வேண்டும், இந்த போர் வந்து நீட்டிக்கப்படக்கூடாது.
ம்.
வந்து ஏற்கனவே மன்மோகன் சிங்குடைய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்ற போதெல்லாம் பாகிஸ்தான் மீது பொருளாதார தடை விதிப்பது என்கிற ஒரு சர்வதேச முறையீட்டை வந்து ஒரு முன்வைத்தார்.
ம்.
பொருளாதார தடை என்பதன் மூலமாக ஒரு நாடு மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும்.
ம்.
பொருளாதார தடை என்பது வந்து நம்ம வந்து அவருடைய அத்தியாவசிய மருந்து பொருட்கள் கூட அவங்களுக்கு கிடைக்காது.
ஆமா. ம்.
அப்படி ஒரு தடையை உருவாக்குவதன் மூலமாகவும் நாம் பணிய வைக்க முடியும்.
ம்.
அதனால இதற்கு வந்து ஆயுதம் ஒன்றே தீர்வு என்று இல்லாமல் அடிப்படை உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகளை காஷ்மீரிலே வந்து ஒரு மாநில சுயாட்சி வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
ஒரு மாநிலமாக இது இல்லாமல் யூனியன் பிரதேசமாக மூன்றாக மாற்றப்பட்டிருக்கிறது.
ஆமா.
அங்கு இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர் வந்து ஒரு நகராட்சி தலைவரை போல வந்து அதிகாரமற்றவராக மாற்றப்பட்டிருக்கிறார். இதையெல்லாம் இந்த குறைகளை எல்லாம் களைந்து அந்த மாநில மக்களுக்கான நம்பகத்தன்மையை உருவாக்குவதற்கு இப்ப நம்ம வந்து ஈழ அரசியலை எடுத்துக்கொண்டால் விடுதலை புலிகளுக்கு தொடக்க காலத்திலே பயிற்சி தந்தது எல்லாமே இங்க இருக்கிறவர்களை தான் நம்ம கொடுத்தோம்.
ம்.
இன்னும் சரியா சொன்னால் இந்திரா காந்தி அவர்களுடைய காலகட்டத்தில் இந்திய இராணுவத்தின் வழியாகத்தான் அந்த பயிற்சி அளிக்கப்பட்டது என்கிற கருத்தை வந்து பல பேர் வரலாற்று பூர்வமாக உண்மை என்று உறுதி சொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்ப கடைசியாக அந்த விடுதலை புலிகளையோ அந்த இறுதி யுத்தத்திலேயோ அழித்தது யார்? அதுலேயும் இந்திய இராணுவம் பங்கேற்கிறது. அப்ப நாம் ஒருவரை உருவாக்குவது அல்லது நாமே அழிப்பது என்கிற கோட்பாடு இருக்குல்ல.
ம்.
அப்ப காஷ்மீர்ல இருந்து காஷ்மீருக்கு தீவிரவாத குழுக்களை வந்து பாகிஸ்தான் அனுப்புவது என்கிற இடமும் அதே அழிவுக்கான காரணமாகவும் இரண்டுமாக அது மாறக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. அதாவது வன்முறை என்பது இரண்டு பக்கம் வெட்டக்கூடிய கத்தின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால ஒரு ஒரு அச்சுறுத்தலான ஒரு காலகட்டத்தில் இருக்கும்.
ம்.
சீனா போன்ற நாடுகள்லாம் வந்து நமக்கு வந்து பகை நாடுகளாக, பக்கத்து நாடுகளாக, நான் ஏற்கனவே பல கிராமங்களை அவர்கள் ஆக்கிரமித்து உள்ளே வந்து விட்டார்கள், அவர்கள் தேசம் என்று அறிவித்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆக்கிரமிப்புகள் வந்து பல சதுர கிலோமீட்டர்கள்லாம் நிகழ்ந்திருக்கிறது.
ஆமா. ம். ம்.
அப்போ வந்து சீனா மேலேயும் நம்ம போர் தொடுப்போம், தேசபக்தியை நிரூபிப்போம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதனுடைய விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். அது பாகிஸ்தானா சீனாவா என்பது அல்ல அதற்கு அர்த்தம். அதற்கு பின்பு ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்பு, ஒரு நாட்டினுடைய வீழ்ச்சி.
இப்போதே பாகிஸ்தானோடு சீனா இருக்கிறது.
ஆமா, அதாவது முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து பாகிஸ்தான்ல ஏழை ஏழை அதாவது என்ன சொல் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்கள் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமான பேர் இருக்காங்க.
ம். ம்.
நம்ம வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் இருக்கும். இப்போ இரண்டு நாடுகளிலேயுமே போர் என்று வந்தால் பாதிக்கப்படுவது யார்? இப்ப நீங்க பகல்காமில் வந்து ஆண்கள் கொலை செய்யப்படுறாங்க, பெண்கள் வந்து விதவை விதவையாக்கப்பட்டாங்க, பொட்டு அழிக்கப்பட்டாங்கிறத அதையே பேரா வச்சிருக்கிறாங்க, சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூருங்கிறாங்க.
ஆமா.
அப்ப அதே அப்ப எல்லா போர்களிலும் யார் பாதிக்கப்படுறா? பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. அதனால யாரோ ஒரு வயதான தாய் தகப்பன் பாதிக்கப்படுவாங்க. அப்பனால நம்ம எதிரி என்று கட்டமைப்பதற்கு பின்பு யார்? பொதுமக்கள் நம்மளுடைய எதிரி கிடையாது. எந்த தேசத்தினுடைய பொதுமக்கள் நமக்கு எதிரி கிடையாது.
ம்.
போராடுகிற ஆயுத குழுக்கள், வன்முறை குழுக்களை மட்டும்தான் ஒரு அரசு வந்து அழிக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடு மட்டும்தான் செய்ய வேண்டும்.
ம்.
ஒட்டுமொத்தமாக போர் வெறியை வந்து ஊடகங்கள் வந்து ஒரு ரொம்ப ஒரு உற்சாகமாக காட்டுவதன் வழியாக, ஏன்னா கல்பாக்கத்துக்கு பக்கத்துல போர் ஒத்திகை நடக்கிறது அப்படின்னு சொல்றப்ப எல்லையில தானே போர் நடக்குது, இங்க எதுக்கு போர் ஒத்திகை பண்றாங்கன்னா போருக்கான மனநிலையை வந்து சாமானிய மக்கள்கிட்ட வந்து விதைக்கிறது, ஒரு அச்சத்தை விதைப்பது என்பது ஒரு உளவியலாக அவர்களை தயார் செய்வது என்கிற இடத்தை நோக்கி நகர்கிறது. ஏன்னா புல்வாமா தாக்குதலினுடைய ஒரு தொடர்ச்சியாக அவர்கள் அரசியல் ரீதியாக பல வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது தேர்தல் வருகிறது, பீகார் தேர்தல் வருகிறது. அதற்கான ஆதாயமாக மட்டுமே இதை பயன்படுத்தி கொள்ளாமல் ஒரு இராணுவ வீரர்களினுடைய உயர் தியாகத்தை அல்லது ஒரு தேசத்தினுடைய பாதுகாப்பை அரசியல் காரணங்களுக்கு அப்பாற்பட்டு நாட்டினுடைய நலன் கருதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒரு ஏற்பாடாகவும் இது இருக்க வேண்டும் என்கிற ஒரு சமூக அக்கறை வந்து ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது.
ம். ஓகே. இவங்களுடைய டார்கெட் அங்கதான் இருந்துச்சா, இல்ல இவங்க போன இடத்துல இந்த மசூத் அசார் இருந்தாரா அப்படிங்கிறது இன்னும் கேள்விதான்.
இல்ல, அதாவது இது நிகழ்ந்து ஒரு பதினாறு ஒரு இரண்டு வாரங்கள் ஆகிவிட்டது.
ம். ம்.
இந்த இரண்டு வாரங்களுக்குள்ள ஆயுத அந்த இதை செய்தவர்கள் வந்து தலைமறைவாகி இருப்பார்களா, இல்ல அவர்கள் இவர்கள் குறிப்பிடுகிற பயங்கரவாத முகாம்ல வந்து குண்டு போடட்டும் நம்ம இங்கே இருப்போம்னு காத்திருப்பார்களான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. எப்பொழுதுமே இவ்வளவு பெரிய மோசமான சம்பவத்தை செய்யக்கூடிய கொடூர மனம் படைத்தவர்கள், கொலையாளிகள், சமூக விரோதிகளாக இருக்கிறவர்கள், வன்முறையாளர்களாக இருக்கிறவர்கள், பயங்கரவாதிகளாக இருக்கிறவர்கள் இதை எப்படி வந்து கையாள்வார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
அதனால பயங்கரவாத முகாம் மீது நம்ம குண்டு போட்டோங்கிற பேர்ல அவர்கள் சார்ந்திருக்கிற குடும்பத்தினர் தான் கொலை செய்யப்பட்டார்கள்.
ம். குறிப்பா நம்ம இந்திய அரசிடமே இரண்டு கேள்விகளை வச்சிருக்கோம். ஆனா இது வரைக்கும் அது பதில் இல்ல. ஆஹ் இந்த பஹல்காம் சம்பவத்துல ஈடுபட்ட ஆறு பேர் என்ன ஆனாங்க அப்படிங்கிறது மிக பெரும் கொஸ்டின். அவங்க தான் இந்த தீவிரவாத தாக்குதல்ல அவங்க இருந்த இடத்தை நோக்கி தான் அட்டாக் பண்ணாங்களா, அவங்க உயிர் போயிருக்கா இல்லையா, ஆஹ் இல்ல தப்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிறதும், இந்த இருநூறு கிலோமீட்டர் வந்து எப்படி இந்தியாவுக்குள்ள இந்திய எல்லைக்குள்ள அவங்க வந்து தாக்குதல் பண்ணிட்டு வெளியில போயிருக்காங்க அப்படிங்கிறதும், ஏன் அந்த நேரத்துல ராணுவ வீரர்கள் அங்க இல்ல அப்படிங்கிறதும் மிக பெரும் கேள்வி. அதுக்கு இப்ப வரைக்கும் பதில் இல்ல. ஆனா இந்த இந்த பிரச்சனையில பதில் தாக்குதல் நடத்தும் போது அங்க மசூத் அசார் அப்படிங்கிற ஒரு நபர் இருந்திருக்கார். அவர் எவ்வளவு பெரிய பயங்கரவாதி அப்படின்னு இந்தியாவுல பலருக்கும் தெரிஞ்சிருக்க கூடும். இப்ப அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கார், நான் இன்னும் சாகல, நான் உயிரோட தான் இருக்கேன், என் குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாம் வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க, அவர் அல் அல்லாவை நோக்கி போயிட்டாங்க, நான் இதுக்கு வருத்தமும் ஆஹ் மனவேதனையும் கொஞ்சமும் படல, இதற்கு சரியான பதிலடி இருக்கும் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்கார். நம்ம பாகிஸ்தான் ராணுவத்தையும் பார்க்கணும், இவரையும் தனிப்பட்ட முறையில இந்தியா இனிமே ஆஹ் இவரை பார்த்து இவர் என்ன செயல்பாடுகள் ஈடுபட போறாருங்கிற ஒரு அச்சத்தோடையும் தானே இனி பயணிக்கணும்.
எப்பொழுதுமே போர் என்பது வந்து சம்பந்தப்பட்டவர்களை தாண்டி வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறதான் இதுல பார்க்க வேண்டிய அம்சமாக இருக்கிறது.
ஆமா. ம். ம், ம்.
இப்ப நம்மளுடைய நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா எல்லா பிரபலங்களும் இந்த போருக்கு ஆதரவான ஒரு மனநிலையை உருவாக்குவதற்காக ரஜினிகாந்த்ல தொடங்கி ரகுமான் வரைக்கும் எல்லாருமே ட்வீட் பண்ணுங்கன்னு ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பாக நிர்பந்தம் கொடுத்ததாக ஒரு தகவல் இருக்கிறது.
ம். ம். ஓ.
அப்ப ஒரு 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 விதமான மனநிலையை, போர் மனநிலையை வந்து எல்லாருமே ஆதரிக்க வேண்டும் என்கிற ஒரு மனநிலையை வந்து, அதுதான் போர் வெறிதான் வந்து தேசபக்தி என்று சொல்வது அல்ல.
ம். ம்.
தேசத்தினுடைய நலன் என்பது, நாட்டின் நலன் என்பது எல்லா தரப்பு மக்களையும் பாதுகாப்பது தான்.
ம். ஓகே.
பாதுகாப்பு குறைபாட்டை நம்ம சரி செய்யாமல் தவறிவிட்டோம். அதை சரி செய்வதற்கு ஆயுத குழுக்களை, தீவிரவாத குழுக்களை மட்டுமே வேட்டையாட வேண்டும். அது சர்வதேச அளவில் வந்து அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் சரியானதா இருக்க முடியும்.
ம்.
போர் நீட்டிக்க கூடாது என்பதுதான் மனிதநேயத்தை விரும்பக்கூடியவர்களுடைய எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கிறது.
ம்.
இது இந்த எல்லையோடு முடிந்து விட்டால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ம். இப்போ சீனா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கு. ஆனா அமெரிக்கா நமக்கு ஆதரவாக இருக்கா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் கிட்ட இந்த விஷயம் பாகிஸ்தான் இந்தியா இந்தியா கொடுத்த பதிலடி தொடர்பா கேள்வி வைக்கும்போது ஷேம் அப்படின்ட்டாரு, இது ஒரு ஷேம் அப்படின்ட்டாரு. அது போக இரண்டு நாடுகளும் அப்போ அவ்வப்போது இந்த மாதிரியான சண்டைகள்ல ஈடுபடுறாங்க, இது நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று, சீக்கிரமா அமைதி திரும்பவும் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நான் இந்தியாவுக்கு ஆதரவா நிக்கிறேன்லாம் அவர் எங்கேயுமே சொல்லல. அப்படிங்கும்போது இந்தியா எந்த இனி அடுத்து என்னென்ன மூமெண்ட்ல போவாங்க அப்படிங்கிறது தெரியும்.
இல்லை, இப்போ இதை வந்து என்னன்னா எல்லா நாடுகளிலுமே போராடக்கூடிய தீவிரவாத குழுக்கள் இருக்கிறது.
ம்.
அதை மட்டும் அழித்தொழிப்பதற்கு மற்ற வந்து மற்ற நாடுகளினுடைய உதவியை நாடுவது அப்படிங்கிறது அதுக்கு சரியான தீர்வாக இருக்க முடியும்.
ம். ம். ம்.
போருக்கு வந்து அணி சேர்ப்பதன் மூலமாக இது மூன்றாவது உலகப் போருக்கான அறிகுறியாக இது மாறிவிடுவதற்கு அந்த மாதிரியான ஒரு இடத்தை நோக்கி நகர்வது என்பது வந்து இது வந்து சினிமாவில் பார்க்கிற சண்டை காட்சி அல்ல, பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடக்கிற கிரிக்கெட் போட்டி அல்ல.
ம். ம். ம்.
இதில் வந்து உற்சாக மனநிலை அடைவது என்பது ரொம்ப வருத்தத்தை வருந்தத்தக்க ஒரு விஷயம். அது அதை அந்த மனநிலைக்கு நாம் போகாமல் இதற்கு நிரந்தர தீர்வு காண நிரந்தர தீர்வு காண்பதற்கு அதை தான் நான் சொன்னேன்.
ம். இல்ல, முதல்ல நீங்க நிர்பந்தம் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றீங்க. ஆ.
கடந்த காலங்களில் மன்மோகன் சிங் காலத்தில் சர்வதேச நாடுகளிடத்தினுடைய முறையீட்டின் வழியாக பொருளாதார தடையின் மூலமாக பாகிஸ்தானை பணியை செய்வார் மன்மோகன் சிங்.
ம். ம். ம்.
பல வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை தேர்வு செய்வதுதான் நமக்கு நல்லது.
ம். ம்.
அதனால நம்மளுடைய எல்லைக்குள்ள வந்து ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிறப்ப அந்த எல்லைக்குள்ள அவனை நம்ம சுட்டு கொண்டிருந்தாலோ அல்லது அந்த எல்லைக்குள்ள அவர்கள் பிடிபட்டு இருந்தாலோ அது ஒரு சரியான தீர்வாக இருக்கும்.
ம்.
இப்ப இது வந்து இந்த தும்ப தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிறான்ற மாதிரி ஆமா இருக்கிறது.
ஆமா, அந்த அங்க தவற விட்டதுனாலதான் இது ஒரு இந்த ஒரு அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு.
ஏன்னா இரண்டாம் உலக போர் வந்து திடீரென்று நின்று விட்டது, ஹிட்லர் வந்து தற்கொலை செய்து கொண்டாருங்கிறப்ப மீதம் இருக்கக்கூடிய அந்த நச்சுப் பொருட்களை எல்லாம் என்ன செய்வது என்று அந்த ஆயுத வியாபாரிகள் வந்து, ஒரு போர் நடந்தா தான் ஆயுத வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம். ஆமா.
ஏன்னா நீங்க ஒருத்தன் செத்தா தான் வெட்டியானுக்கு வந்து அன்னைக்கு வேலைங்கிற மாதிரி, போர் நடந்தாதான் வந்து ஆயுத வியாபாரிகளுக்கான கொண்டாட்டங்கிறப்ப அவர்கள் திடீரென்று போர் நின்று விட்டதே, இரண்டாம் உலக போர் நின்று விட்டதேங்கிற என்ன செய்யறது அப்படிங்கிறப்ப இந்த நச்சு பொருட்களை எல்லாம் என்ன செய்வதுன்னப்ப மூன்றாம் உலக நாடுகளில் விவசாயத்துக்கு மிகப்பெரிய கடுமையான ஒரு ஒரு எதிர்நிலையாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா பூச்சிகளோட தொல்லை.
ம்.
அதனால பூச்சிக்கொல்லி மருந்தாக இதை மாற்றி மூன்றாம் உலக நாடுகளில் உரம்னு சொல்லி இதை வித்துடலாம் என்று சொல்லி அவர்கள் கடந்த காலங்களில் இந்த விஷத்தை எல்லாம் கொண்டு வந்து மூன்றாம் தர நாடுகளில் கொண்டு வந்து விற்தா விற்பனை செய்தார்கள் என்று நம்மாழ்வார் போன்றவர்கள், இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் போன்றவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அது மாதிரி வந்து நாளைக்கு வந்து நச்சுப் பொருட்களின் வியாபாரமாகவே வந்து போர் எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. அதனால போரை வந்து நம்ம வந்து ஏற்க முடியாது. தீவிரவாதிகள் வந்து வேட்டையாடப்பட வேண்டும் என்பதுல இரண்டு கருத்து நமக்கு இருக்க முடியாது. அதனால போர் நிற்க வேண்டும்.
ம்.
உண்மையாகவே இந்த தவறை செய்தவர்கள் தண்டிக்கப்படுவதற்கு ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
ஓகே.
பேரும் சரி, இந்த இந்த பதிலடி தாக்குதலுக்கு எல்லாருமே செலிபிரிட்டிஸ் எல்லாமே ட்வீட் போட்டாங்க அப்படிங்கிறது அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றீங்க. அது உண்மையான்னு தெரியல. உண்மையா இருந்தா அதுவும் ஒரு பிரச்சனையா கிளம்பும். ஆனா சாதாரண பொதுமக்களே வந்து அதை வந்து ஷேர் பண்றதும், அந்த சிந்தூர் அப்படிங்கிற இதை வந்து ஷேர் பண்றதும், அதை வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது, கொண்டாடுற மாதிரியான விஷயங்கள் வந்துச்சு. அது ஏன் அப்படின்னா, முதல்லயே இந்திய ராணுவம் சொன்னது என்ன அப்படின்னா, அந்த தீவிரவாத குழுக்கள் அடங்கி இருக்கிற அமைவிடத்தை தான் நம்ம தாக்குதல் பண்ணியிருக்கோங்கும் போது தான் அதை மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. பொதுமக்கள் மீது தாக்குதல் பண்ணோம் அப்படிங்கிறத கொண்டாடலைங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்னு, பாஜக அரசு இல்ல மத்திய அரசு என்ன நினைச்சு இந்த சிந்தூர்ன்ற பெயரை வச்சாங்களோ தெரியல. அதை வந்து யாருமே வந்து அவங்க வேணா மதம் பார்த்திருக்கலாமோ என்னவோ தெரியல, மக்கள் வந்து அதை ஒரு இதுவா பார்க்கல அப்படிங்கிறத நம்ம இவங்க கொண்டாடுறது மூலியமா தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதை வந்து மத ரீதியா எடுத்துக்கல அப்படிங்கிறத. ஆஹ் என்ன அடுத்தடுத்து அப்டேட் வருதுங்கிறத பார்க்கலாம். நன்றி சார். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.